வணக்கம். காயமே உடலே மருத்துவர், காய்கறிகளே மருந்து. உணவிலும் மாற்றம், உடலிலும் மாற்றம். உணவை மருந்தாக்குங்கள், மருந்தை ஒரு பொழுதும் உணவாக்காதீர்கள். உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரை உண்டாகக்கூடிய குறைபாடுகள் அனைத்தையுமே நாம் உண்ணக்கூடிய உணவின் வழியாக முற்றிலும் குணப்படுத்த முடியும். உணவின் வழியாக குணப்படுத்துவது என்பது நாம் உண்ணுவதற்கு தேர்ந்தெடுக்கக்கூடிய காய்களையும் கீரைகளையும் அதனுடைய தன்மை மாறாமல் சமைத்து சாப்பிட வேண்டும். தன்மை மாறாமல் என்று சொன்னால் காய் காயாக இருக்க வேண்டும், கீரை கீரையாக இருக்க வேண்டும். ஆனால் இரண்டும் சாப்பிடக்கூடிய பக்குவத்தில் இருக்க வேண்டும். சமைத்தல் என்று சொன்னால் பக்குவப்படுத்துதல். அப்ப யார் ஒருவர் தான் உண்ணக்கூடிய உணவினை பக்குவப்படுத்தி சாப்பிடக்கூடிய கலையை அறிந்து வைத்திருக்கிறார்களோ அவர்கள்தான் முழு ஆரோக்கியமானவர்கள். ஒரு மனிதனுடைய ஆரோக்கியத்திற்கு அடிப்படை காரணமாக இருப்பது அவன் உண்ணக்கூடிய உணவை தான். அப்போ உணவை அதனுடைய தன்மை மாறாமல் சாப்பிடக்கூடிய கலையை ஒவ்வொருவரும் அறிந்து கொண்டால் ஆரோக்கியம் நிச்சயமாக நம்மிடத்தில் நிரந்தரமாக இருக்குங்கிற இயற்கையினுடைய தத்துவத்தின் அடிப்படையில் நாம் தினமும் ஒரு மருத்துவ சிந்தனை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய மருத்துவ சிந்தனைங்கிற தலைப்புல தினம் ஒரு கசாயம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். தினம் ஒரு கசாயம்ங்கிற தலைப்புல நமது வீட்டுக்கு அருகாமையில் கிடைக்கக்கூடிய, எளிதாக கிடைக்கக்கூடிய, வருடம் முழுவதும் கிடைக்கக்கூடிய நடமாடும் சித்தர்கள் என்று சொல்லக்கூடிய கீரைகளை கொண்டு கசாயம் தயாரித்து நமது உடம்புல ஏற்படக்கூடிய குறைபாடுகளுக்கு இந்த கசாயத்தை எப்படி மருந்தாக மாற்றலாம் என்று ஒவ்வொரு நாளும் ஒரு கீரையை வைத்து எளிதாக கசாயம் செய்யக்கூடிய முறையை நாம் அறிந்து வருகின்றோம். அதன் அடிப்படையில் இன்னைக்கு நாம் ஒரு கீரை கசாயம் செய்ய போகின்றோம். இந்த கீரையை பொறுத்தளவில் தமிழகத்தினுடைய பாரம்பரியமான கீரைகளில் இது சேராது.
அப்படிப்பட்ட ஒரு கீரை எந்த கீரை என்று கேட்டால் செலரி கீரை என்று இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய அந்த கீரை கசாயம் செலரி கீரை. செலரி கீரை இன்றைய காலகட்டத்தில் அனைவருக்குமே தெரிந்த ஒரு கீரை வகை. எப்படி நாம் கொத்தமல்லி பயன்படுத்துகின்றோமோ அதே மாதிரி தான் சைனாவில் கொத்தமல்லிக்கு பதிலாக இந்த செலரி கீரையைத்தான் பயன்படுத்தி கொண்டு வருகிறார்கள். அப்ப இரண்டு செலரி கீரையும் சரி கொத்தமல்லி தழையும் சரி, இரண்டையும் நீங்கள் ஒப்பிட்டு பார்த்தால் இரண்டும் ஒரே மாதிரியாகத்தான் இருக்கும். இரண்டுமே அப்படித்தான். இதனுடைய இலை, இலை தண்டு, காம்புகள் அனைத்துமே மருத்துவ குணம் நிறைந்ததாகத்தான் காணப்படும். இந்த செலரி கீரையினுடைய மருத்துவ குணங்களுக்காகவே 300 வருடங்களாக உலகம் முழுவதும் பல தோட்டங்களில் இந்த செலரி கீரையை பயிரிட்டு வருகிறார்கள். இந்தியாவில தற்பொழுது இந்த செலரி கீரையினுடைய பயன்பாடு அதிகரித்து கொண்டே வருகிறது. நாம் வழக்கமாக சாப்பிடக்கூடிய காளான், காலிஃபிளவர், சாலட் இந்த மாதிரி உணவுகளில் இந்த செலரி கீரையை மேலே தூவி நமக்கு கொடுக்கின்ற காரணத்தினால இந்த உணவிற்கு அது நல்ல ஒரு நறுமணத்தை கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் செரிமானத்தை சீராக்குவதற்கு உதவக்கூடிய ஒரு ஒப்பற்ற கீரையாக இந்த செலரி கீரை பயன்படுகிறது. ஒரு 100 கிராம் அளவுக்கு செலரி கீரை எடுத்தோம்னா அதில் 88% நீர்ச்சத்து நிறைந்து காணப்படுகின்றது. அதை தவிர்த்து அந்த கீரையில நார்ச்சத்து, புரதச்சத்து, கொழுப்பு, மாவுச்சத்து, தாது உப்புக்கள், கால்சியம், பாஸ்பரஸ், இரும்பு சத்துக்கள் நிறைந்து காணப்படக்கூடிய ஒரு ஒப்பற்ற கீரை இந்த செலரி கீரை தான். மெக்னீசியமும் இரும்பு சத்தும் மற்ற கீரை வகைகளை காட்டிலும் அதிகமாக காணப்படக்கூடிய ஒரு கீரை இந்த செலரி கீரை தான். இதை தவிர்த்து இந்த செலரி கீரையில vitamin A, vitamin B, vitamin C இந்த மூன்றும் நிறைந்து காணப்படுவதனால இந்த செலரி கீரை ஒரு அடிப்படை உணவாக இன்றைய காலகட்டத்தில் நாம் பயன்படுத்தி கொண்டு வருகின்றோம். இந்த செலரி கீரையை பொறுத்தளவுல எண்ணற்ற குறைபாடுகளை, மனிதனுடைய உடம்புல ஏற்படக்கூடிய குறைபாடுகளை தீர்க்கக்கூடிய அரும் மருந்து நிறைந்து காணப்படுகின்றது. எந்த மாதிரியான குறைபாடுகளுக்கு இந்த செலரிக்கீரை மருந்தாக பயன்படுகிறது என்று கேட்டால், இரத்த சோகை குறைபாட்டை தீர்க்கக்கூடியது, செரிமானம் சீராக நடைபெறாமல் இருக்கின்ற செரிமானத்தை சீராக்க உதவக்கூடிய ஒரு கீரையாக விளங்குகிறது. நமது உடம்புல இரத்தத்தினுடைய உற்பத்தியை விரைவில் அதிகரிப்பதற்கு உதவுகிறது.
புற்றுநோய் செல்களை எதிர்த்து அழிக்கக்கூடிய ஆற்றல் நிறைந்ததாக காணப்படுகின்றது. சிறுநீரக கற்களை கரைக்கக்கூடிய ஒரு ஒப்பற்ற மருந்தாகவும் உணவாகவும் பயன்படக்கூடியது. உடல் பலவீனமான உடலை பலப்படுத்துவதற்கு உதவக்கூடிய ஒரு கீரை வகையாக இந்த செலரி கீரை பயன்படுகின்றது. பொதுவாகவே இருதயம் சரி, இருதயத்துக்கு செல்லக்கூடிய நரம்புகளும் சீராக இயங்க வேண்டுமென்றால் மெக்னீசியம் தேவை. மற்ற கீரைகளை காட்டிலும் இந்த செலரி கீரையில மெக்னீசியம் நிறைந்து காணப்படுவதனால இதை நாம் தொடர்ந்து எடுத்துக்கிட்டு வந்தோம்னா இருதயத்தினுடைய செயல்பாட்டை சீராக்கி நமக்கு நெஞ்சு வலி, மாரடைப்பு வரவிடாமல் முன்கூட்டியே தடுக்கக்கூடிய ஆற்றல் நிறைந்த ஒரு கீரையாக விளங்குவது இந்த செலரி கீரை தான். இதை தவிர்த்து இந்த செலரி கீரையில இருக்கக்கூடிய அந்த தாது உப்புக்களுடைய முக்கிய பயன்பாடு என்னன்னு பார்த்தோம்னா, ரத்தத்துல புளிப்புத்தன்மை ஏற்பட்டு ரத்தத்தை கெட்டுவிடாமல் தடுப்பதற்கு உதவக்கூடிய ஒரு கீரையாகவும், அந்த ரத்தத்துல நச்சு பொருட்களை கலக்க விடாமல் தடுக்கக்கூடிய ஒரு ஆற்றல் நிறைந்த அருமருந்தாகவும் விளங்கக்கூடியதுதான் இந்த செலரி கீரை. இவ்வளவு ஆற்றல் நிறைந்து காணப்படக்கூடிய அந்த செலரி கீரையை வைத்து இன்றைக்கு நாம் ஒரு கசாயம் தயாரிக்க போகின்றோம். அந்த கசாயத்திற்கு பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா செலரி கீரை சீரக கசாயம். செலரி கீரை சீரக கசாயம். இந்த கசாயம் எந்த குறைபாடுகளை போக்குவதற்கு அருமருந்தாக திகழப்போகிறது என்று கேட்டால், நரம்பு தளர்ச்சி குறைபாட்டை சீர் செய்யக்கூடிய, நரம்பு தளர்ச்சியினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஒரு அருமருந்தாக விளங்கக்கூடிய ஒரு கசாயத்தை தான் இன்றைக்கு நாம் பார்க்க போகின்றோம். இந்த செலரி கீரை சீரக கசாயம் செய்வதற்கு தேவையான பொருட்கள் எவை எவை? ஒரு கைப்பிடி அளவுக்கு செலரி கீரை தண்டு, இலை, காம்பு அனைத்தையும் எடுத்துக்கொள்ள வேண்டும். சீரகம் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கொள்ள வேண்டும். மஞ்சள் தூள் 3 சிட்டிகை, கேரட் இருக்கு இல்லையா, கேரட் ஒரு 5 கேரட் எடுத்துக்கொள்வோம். இந்த 4 பொருள்களை கொண்டு கசாயம் செய்யலாம். என்னென்ன பொருட்களை எடுத்துக்கிட்டோம்? செலரி கீரை, சீரகம், மஞ்சள் தூள், கேரட். இந்த 4 பொருளை வைத்து கசாயம் எப்படி செய்யலாம் என்பதை பார்க்கலாமா?
முதல்ல தேவையான அளவுக்கு செலரி கீரை இலை காம்பு இலை தண்டு அனைத்தையும் எடுத்து சுத்தப்படுத்தி அதனை ஒரு பாத்திரத்தில் போட வேண்டும். அதனோடு அந்த 5 கேரட் எடுத்திருக்கின்றமே, கேரட்டை நன்றாக கழுவி பொடுசாக நறுக்கி அதனையும் பாத்திரத்தில் போட்டு அதனோடு ஒரு ஸ்பூன் சீரகத்தை சேர்த்து 3 சிட்டிகை மஞ்சள் தூளை சேர்த்து 500 மில்லி அளவிற்கு தண்ணீரை ஊற்றி நன்றாக கொதிக்க வைத்து 100 முதல் 150 மில்லி வரும் வரை நன்கு சுண்ட வைக்க வேண்டும். நன்கு சுண்டினதுக்கு பின்பு அதனை இறக்கி வடிகட்டி வைத்துக் கொள்வோம். என்ன செஞ்சோம்? தேவையான அளவுக்கு செலரிக்கீரையை எடுத்து இலை, காம்பு, தண்டு அனைத்துமே மருத்துவ குணம் நிறைந்து காணப்படுகின்ற காரணத்தினால அனைத்தையுமே சுத்தப்படுத்தி ஒரு பாத்திரத்தில் போட்டு அதில் கேரட்டை நறுக்கி போட்டு ஒரு ஸ்பூன் சீரகத்தை சேர்த்து மஞ்சள் தூளை சேர்த்து 500 மில்லி தண்ணீரை ஊற்றி 100 முதல் 150 மில்லி வரும் வரை நன்கு சுண்ட வைத்து இறக்கி வடிகட்டி வைத்து கொண்டோம். இந்த கசாயத்தை யார் சாப்பிட வேண்டும், எப்பொழுது சாப்பிட வேண்டும், எந்த குறைபாடு உள்ளவர்களுக்கு இந்த கசாயம் அருமருந்தாக திகழப்போகிறது என்று கேட்டால், நரம்பு சார்ந்த குறைபாட்டினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அருமருந்தாக திகழக்கூடியது. வலிப்பு நோய் ஏற்பட்டு இசிவு நோயினால் துன்பப்பட்டு கொண்டு இருப்பவர்களுக்கு இந்த செலரி கீரை சீரக கசாயம் ஒரு வரப்பிரசாதமாகும். அப்போ இந்த நரம்பு சார்ந்த குறைபாட்டினாலும் நரம்பு தளர்ச்சியினாலும் இசிவு நோயினாலும் துன்பப்பட்டு கொண்டு இருப்பவர்கள் இந்த செலரிக்கீரை சீரக கசாயத்தை தயார் செய்து தினமும் காலை மற்றும் மாலை என 2 வேளையும், காலை மற்றும் மாலை என 2 வேளையும் வெறும் வயிற்றில் குடித்து கொண்டு வந்தால் அவர்கள் உடல் ரீதியாகவும் சரி மன ரீதியாகவும் சரி இயற்கையிலேயே ஒரு நல்ல முன்னேற்றத்தை விரைவில் அடைவார்கள். அந்த முன்னேற்றத்திற்கு தேவையான ஆற்றல் நிறைந்த ஒரு கீரை கசாயம்தான் இந்த செலரி கீரை சீரக கசாயம். அப்போ இந்த குறைபாடு உள்ளவர்கள் இந்த கீரை கசாயத்தை தயார் செய்து தொடர்ந்து பயன்படுத்தி வந்து பலனை உணர்ந்து மற்றவர்களுக்கும் அதனை தெரியப்படுத்தி மற்றவர்களையும் நாம் பலனடைய வைப்போம். மீண்டும் நாளைக்கு வேறு ஒரு கீரையை வைத்து கசாயம் செய்வது எப்படி என்பதை நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.